Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தேச விரோதி என்றும் அவரது உயிருக்கு அச்சுறுத்தல் அளிக்கும் வகையிலும் அவதூறாக பேசிய பாஜக ஒருங்கிணைப்பாளர் எச் ராஜா, மத்திய இணையமைச்சர் ரவ்னீத் சிங் பிட்டு, சிவசேனா சிண்டே கட்சி சட்டமன்ற உறுப்பினர் சஞ்சய் கெய்க்வாட் ஆகியோரை கண்டித்த தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பில் சாலை மறியல் போராட்டம் சென்னை சத்தியமூர்த்தி பவன் அமைந்துள்ள ஜிபி சாலையில் நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு அக்கட்சியின் தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையேற்றார். தமிழக காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர்கள் அஜய்குமார், சூரஜ் ஹெக்டே, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் தலைவர்கள் உள்ளிட்டோர் இதில் கலந்து கொண்டனர். ஒரு மணி நேரத்திற்கு மேலாக அங்கு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க அனைவரும் கலைந்து சென்றனர். பின்னர் செய்தியாளர்களிடையே பேசினார் அஜய்குமார்.
Bringing top, attacking Rahul Gandhi, diverting attention. We are asking Mister Modi, if you cannot counter Rahul Gandhi politically, why are you encouraging people to attack him physically? We are, Mister Gandhi has lost his grandmother, lost his father. He is the most popular man in this country now. A man who walked from Kashmir to Kanyakumari, opening what we call in Hindi Mohabbat Ki Dukaan, means the shop where we will distribute love. And Modi's, and Modi has opened a shop called Nafrat Ki Dukaan. Nafrat Ki Dukaan in English means where you sell poison. So Modi sells poison and Rahul Gandhi preaches brotherhood. That is the difference. Modi sells hatred. Rahul ji says this country is one.
So today I want to thank the Tamil Nadu Congress President, all the office bearers, my colleague Suraj Hegde, all the leaders of the, the P C C President Alagiri sir was there, Tirvarkar Rasul sir was there, Tangabalu sir was there, Rajesh ji was there, my our C L P, Ilangovan sir was there, our treasurer was there, Ruby sir was there, and everybody, Youth Congress, Mahila Congress, Youth Congress, Lenin, Mahila Congress, Hasina, and all my senior leaders who are here.
Tamil Nadu சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையத்தின் அதிகாரிகளை தமிழ்நாடு அரசு கூண்டோடு பணி நீக்கம் செய்துள்ளது. இது தொடர்பாக விவசாயிகள் தமிழ்நாடு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணைய அதிகாரிகளை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். இது தொடர்பாக அச்சங்கத்தின் நிறுவனர் ஈசன் முருகசாமி செய்தியாளர்களிடையே பேசினார். தமிழ்நாட்டின் சுற்றுச்சூழலை அடியோடு சிதைத்து சீரழிப்பதற்கு காரணமான லஞ்சம் ஊழலில் இந்த ஆணையம் ஊறி திளைக்கிறது. தமிழ்நாடு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையத்தை தமிழக அரசு கலைத்துவிட்டு அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்து எந்த ஆய்வுகளையும் இந்த அமைப்பு செய்வதில்லை என்றும் அவர் கூறினார். இந்த போராட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
மினிட்ஸாகவும் இடம் பெற்றிருக்குது, அவங்க வெப்சைட்லேயே இருக்குது. ஆனாலும் சட்டங்களையும் விதிகளையும் மீறி சுற்றுச்சூழலை புறந்தள்ளி இன்னைக்கு காலநிலை மாற்றம் என்பது விவசாயிகளை கடுமையாக பாதித்திருக்கிறது. நாங்கள் பயிர் வச்சா வெயிலுக்கு கடுமையான வெப்பத்தில் முளைக்க மாட்டேங்குது. முளைச்சு மேலே வந்தால் மகசூல் கிடைக்கல. மகசூல் கிடைச்சா அறுவடும் போது பெருமழை வந்து எங்களை பாலடைச்சிருது, இல்லாட்டி வறட்சி வந்து எங்கள் வாழ்வாதாரத்தையே பறிக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் சுற்றுச்சூழல் கெட்டு போனதுதான். சுற்றுச்சூழல் கெட்டு போனதுக்கு தமிழ்நாட்டு அளவில் இந்த அமைப்பு சியா அமைப்பு தான் முழு முதற் காரணமாக இருக்கிறது. ஏற்கனவே குவாரிகள் சங்க தலைவர் ஏக்கராவுக்கு பத்து லட்சம் ரூபா வாங்கிட்டு இருந்த அமைப்பு அனுமதி கொடுப்பதாக பொது வெளியிலே குற்றம் சாட்டி இருக்கிறார். அனைத்து காணொலிகளும் வெளியில இருக்கிறது. ஆக லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் லஞ்சத்தை பெற்றுக்கொண்டு இவர்கள் அனுமதி கொடுத்து தமிழ்நாட்டை பாலைவனமாக்கி கொண்டிருக்கிறார்கள். எனவே இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் ஊழல் அதிகாரிகள். இங்க இருக்கக்கூடிய ஒரு ஊழியர் வீட்டில் மட்டும் ஐநூறு கோடி ரூபாய் கணக்கில் வராத பணம் பிடிபட்டிருக்கிறது. முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்றிருக்கிறது. இப்பேற்பட்ட மோசடியான ஆணையத்தை கலைத்துவிட்டு அந்த அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து புதிய நல்லவர்களை சுற்றுச்சூழலைப்படி சட்டங்களின்படி சரியாக இயங்குபவர்களை நியமிக்க கோரி இன்று
தமிழ்நாடு காங்கிரஸ் மாநில நிர்வாகிகள் கூட்டம் இன்று நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு அகில இந்திய காங்கிரஸ் தமிழக பொறுப்பாளர் டாக்டர் அஜய்குமார், செயலாளர் சூரஜ் எம் என் ஹெக்டே, சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவர் ராஜேஷ்குமார், முன்னாள் தலைவர்கள் E V K Silambam, K S Alagiri, K V Thangabalu, Krishnasamy, மூத்த தலைவர் பீட்டர் அல்போன்ஸ், காங்கிரஸ் கட்சி நாடாளுமன்ற குழு பொருளாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் உள்ளிட்ட மூத்த மற்றும் முன்னாள் மாநில தலைவர்கள் பலர் கலந்து கொண்டனர். பத்து தீர்மானங்கள் இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன. இதனைத் தொடர்ந்து அஜய்குமார் செய்தியாளர்களிடையே பேசினார். அவரைத் தொடர்ந்து சூரஜ் ஹெக்டே பேசினார்.
பின்னர் செல்வ பெருந்தகை செய்தியாளர்களை சந்தித்து தனது கருத்துக்களை தெரிவித்தார்.
இன்று காலையில் செயற்குழுவில் பத்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. ஒன்று, தலைவர் ராகுல் காந்தி அவர்களை தொடர்ந்து பாஜக தலைவர்கள் விமர்சனம் செய்தும் அவதூறு பரப்பி வருவதை வன்மையாக செயற்குழு கண்டித்திருக்கிறது. இரண்டாவது தீர்மானம், கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு மேல் ஜிஎஸ்டி குளறுபடிகள் இந்த தேசத்தில் இருந்தாலும் அண்மையில் நடந்த ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அன்னபூர்ணா உணவு விடுதியின் உரிமையாளரை அவமானப்படுத்தியதும் அவரை அவமானப்படுத்தியதாக தமிழ்நாட்டு மக்களை அவமானப்படுத்திய நிர்மலா சீதாராமனுக்கு கண்டன தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறோம்.